உங்களுக்கு உள்ள ஒரு பொறுப்பை ஆவியானவர் கற்றுத்தரப்போகிறார். கர்த்தர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆனால் உங்களுக்கு ஒரு ரோல் இருக்கு. என்ன ரோல் தெரியுமா? அவரை விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். அப்போ யாராலே தேவனை விசுவாசிக்க முடியும்? That's very important question, right? பாருங்கள், கிறிஸ்தவம் என்றாலே இரண்டு காரியங்கள்ங்க. தேவன் உங்களை எந்த அளவு நேசிக்கிறார், நிபந்தனை இல்லாமல் எந்த அளவு நேசிக்கிறார் என்பது ஒரு ஏரியா, ஃபிஃப்டி பர்சன்ட் அதான். உங்களை எந்த அளவு தேவன் நேசிக்கிறார் என்பதை அறிகிற அறிவு. இரண்டாவது, எந்த அளவு உங்களை வல்லமைப்படுத்தி இருக்கிறார் என்கிற நாலேஜ். இந்த ரெண்டையும் தான் நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போது இது எப்பொழுது வரும் என்றால், நீங்கள் அவரை விசுவாசிக்கும் பொழுது, அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது. அப்போ இந்த வார்த்தையை எப்பொழுது உங்களாலே விசுவாசிக்க முடியும் என்றால், சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளும் பொழுது. ரைட்? நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளும் பொழுது உங்கள் மனது திட மனதாக மாறிவிடும். மோசஸ் இறந்து போகிறான் நடு வனாந்தரத்தில். தளபதி யாரு? ஏ யோசுவா கலங்கிடுறா, ஐயோ என்ன ஆகிறது என்று தேவன் பேசுகிறார். பலம் கொண்டு திடமனதாயிரு. அவர் என்ன சொல்லி பேசலை? நான் உன்னை பலம் கொண்டு திடமனதாக்க நான் உன்னை வைப்பேன் அப்படி சொல்லலை. நான் உனக்கு திடமனதை தருவேன் என்று சொல்லவில்லை. It's a commandment. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா யோசுவா, பலம் கொண்டு திடமனதாயிரு. அப்போ பலம் கொண்டு உங்களுடைய மனதை திடப்படுத்த வேண்டிய வேலை உங்க பொறுப்புங்க. நீங்க அறிந்து கொள்ளுவது நல்லது. ரைட்? கர்த்தர் உங்களை ஒரு நன்மையும் குறைபடாத வாழ்க்கையிலே நடத்த வேண்டுமென்றால் உங்களுக்கு தேவையான விசுவாசத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள உங்கள் மனதை திடப்படுத்த வேண்டியது உங்கள் பொறுப்பு. அதற்கு தான் என்ன செய்யணும்? சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆ நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள ஒரு மைண்டு ஸ்ட்ராங் ஆகிடும். இதைத்தான் யோவான் எழுதுகிறார், உன் ஆத்துமா வாழுவது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருப்பாய். அப்போ உங்கள் ஆத்துமா வாழுவது என்றால் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை விசுவாசிப்பது. ரைட்? சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள உங்கள் மனம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். உன் ஆத்துமா வாழ்ந்துடும். அப்பொழுது வாழ்க்கையில் எல்லா பகுதியிலும் நீங்கள் வாழ்ந்து சுகித்து செழித்து இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, இந்த தாவீதுக்கு சில நாலேஜ் இருந்தது.
அது அவரை குறித்து என்ன வாசிக்கிற, அவனுடைய மனைவிகள் பிள்ளைகள் எல்லாம் கடத்திட்டு போயிடுறாங்க சிக்லாக்கில். என்ன செஞ்சான்? அவன் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். அப்போ கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்தி கொள்ளுவதற்கு அவரை அறிகிற அறிவிலே நீங்கள் வளர வேண்டும். அதற்கு நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. என்னை வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய செய்திகளை கேட்கிற எல்லாரும் திடமனதை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். கிருப கிருப கிருப. அநேக பாவங்களிலிருந்து வெளியே வர்றாங்க, வியாதி வியாகுலத்திலிருந்து வெளியே வர்றாங்க. இன்னொரு ஸ்டெப் அகடு போய் என்னை போல அற்புதம் செய்ய துவங்கி விட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் சத்தியத்தை சரியாக அறிகிறதுனால மனது திடமனதாக மாறிவிடுகிறது. நீங்கள் இந்த திடமனதை பெற்றுக்கொள்ளும் பொழுது, அதாவது இந்த திடமனதை பெற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. சத்தியத்தை சரியாக போதிக்கிறவருடைய செய்திகளை மாத்திரம் கேளுங்க, நீங்களும் வாழுவீர்கள். தேவனால் உங்களை கொண்டு வையகத்தையும் வாழ வைக்க முடியும்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.